நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். செல் விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. விளக்கம்: வந்த விருந்தினரை போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவருக்கும் நல்ல விருந்தினன் ஆவான்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் சரமாரி வெட்டி படுகொலை, நள்ளிரவில் நடந்த பயங்கரம். புதுச்சேரியில் பள்ளிகளுக்கு நாளை முதல் கோடை விடுமுறை, வெயிலின் தாக்கம் காரணமாக அமைச்சர் அறிவிப்பு. இளம் பெண்ணுடன் சமூக வலைதளம் மூலம் ஆபாச படம், சென்னை வாலிபர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நள்ளிரவில் பாஜக பிரமுகரும் ரவுடியுமான உமாசங்கரை நள்ளிரவில் பத்து பேர் கொண்ட மர்ம கும்பல் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் உமாசங்கர். இவர் காமராஜ் நகர் தொகுதி பாஜக பொறுப்பாளராக உள்ளார். இவர் மீது வழிப்பறி, பாலியல் தொழில், கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. மேலும் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தின் ரவுடிகள் பட்டியலில் இருக்கும் இவர் புதுச்சேரி பாஜகவின் மாநில இளைஞரணி துணைத் தலைவராகவும் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பிறந்தநாள் விழா இன்று கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள பாரிஸ் திருமண நிலையத்தில் நடைபெற இருந்த நிலையில் அதற்கான ஏற்பாடுகளை அவர் நேற்றிரவு மேற்கொண்டிருந்தார். அந்த பணிகளை முடித்துவிட்டு அங்கிருந்து நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு புறப்பட்டார். அப்போது அங்கு ஐந்து இருசக்கர வாகனங்களில் வந்த பத்திற்கும் மேற்பட்ட கும்பல் உமாசங்கரை அரிவாள் மற்றும் கத்தியால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உமாசங்கர் உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த உமாசங்கரின் தாய் மற்றும் அவரது மனைவி சாலையில் படுகொலை செய்யப்பட்டு கிடந்த அவரது உடலை கண்டு கதறி அழுதனர். இதனிடையே சீனியர் எஸ்பி கலைவாணன் தலைமையில் லாஸ்பேட்டை காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அப்பொழுது அவரது தாய் மற்றும் உறவினர்கள் கொலையாளிகளை கைது செய்யும் வரை உமாசங்கரின் உடலை எடுக்கக்கூடாது என கூறியதால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு மேல் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக லாஸ்பேட்டை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர்.
நள்ளிரவில் நடந்த கொலை சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் என்பதால் முன்விரோதம் காரணமாக யாராவது கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். உமாசங்கர் கொலையில் தன்னை தொடர்பு படுத்தி தனது பெயருக்கும் தனது குடும்பத்திற்கும் களங்கம் விளைவிப்பதாக அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், பாஜக பிரமுகர் உமாசங்கர் என்பவர் கொலை செய்யப்பட்டதை செய்திகள் வழியாக தெரிந்து கொண்டேன். இந்த கொலையில் என்னை தொடர்பு படுத்தி பேசுகின்றனர். அரசியல் உள்நோக்கத்தோடு எனக்கும் என் குடும்பத்தினர் நற்பெயருக்கும் களங்கம் விளைவிக்க முயற்சி செய்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன். இது சம்பந்தமாக முதலமைச்சர், கவர்னர், டிஜிபியை சந்தித்து புகார் தெரிவிக்க உள்ளேன் என அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
நேற்றைய தினம் புதுச்சேரியில் உமாசங்கர் என்றவரை படுகொலை செய்ததாக நியூஸ் பேப்பரில் சொல்கிறாங்க. அதற்கு அவர் பேரில் பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள், பாலியல் வழக்கு, வழிப்பறி வழக்கு, பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறதாகவும், அதே மாதிரி குயில் தோப்பு போன்ற இடத்துல பிரச்சனைகள் இருக்கிறதாகவும், அதே போல் ஒரு வார காலத்துக்கு முன்னாடி அவர் மர்ம நபர்கள் கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க, தான் அவர் போய் போய் லாஸ்பேட்டை காலத்தில் புகார் அளித்ததாகவும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் தேவையில்லாமல் என்னுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் பேரை கெடுக்கிறதுக்காகவும் என் குடும்பத்தார் பேரை கெடுக்கிறதுக்காகவும் இது போன்ற செயல்களில் ஈடுபடுறது ஒரு கண்டிக்கத்தக்கது. மேலும் இந்த உமாசங்கர் என்றவர் என்னுடைய தங்கச்சி சட்டப்படி ஒரு இடத்த பக்கத்தில் இடத்த விலைக்கு வாங்கினாங்க. அதை சட்டப்படி என்ன அவங்க உரிமை உரிமை இருக்குது. எனவே அந்த உமாசங்கரும் அவருடைய தந்தையும் அந்த இடத்துல தனக்கு உரிமை இருக்குன்னு சொன்னதுனால இதை விசாரித்து எங்கள் தான் சொல்லுங்கன்னு சொல்லி தான் கலெக்டர்கிட்ட முறைப்படி எடுத்து கொடுத்துக்கிறேன். கலெக்டர் முறைப்படி அதை அளந்து எங்களுக்கு உரிமையானதை எடுத்து கொடுத்தாங்க. இதோட அவங்களுக்கும் எங்களுக்கும் உள்ளான பேச்சு முடிஞ்சு போச்சு. அதன் பின்பும் தேவையில்லாமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் பேரை இந்த மாதிரி தவறாக பயன்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக அவங்க மேலே சட்டப்படியான நடவடிக்கை எடுப்போம். அது மட்டும் இல்லை, கவர்னர்கிட்டையும் முதலமைச்சர்கிட்டையும் அதில் டிஜிபிட்டையும் நான் புகார் அளிக்கிறேன்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, துணை முதல்வர் பதவி என்ற ஆசை வார்த்தைகள் கூறி தன்னை வீழ்த்திவிட முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கூட்டணி தர்மத்திற்காக தனக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்த அதிமுக கதவை மூடியது போன்று விஜய் திறந்து வைத்திருந்த கதவையும் மூடினேன் என்றும் விளக்கம். புதுச்சேரி அடுத்த திருபுவனையில் புதியதாக அமைக்கப்பட்ட அம்பேத்கரின் முழு திருவுருவ சிலை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிலையை திறந்து வைத்து தொடர்ந்து கட்சியில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றவர்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், கிராமங்கள் தோறும் அம்பேத்கர் சிலைகள் அமைப்பதை விட அவர் பெயரில் ஒரு படிப்பகத்தை கட்டி எழுப்ப வேண்டும், அதுதான் அடுத்த தலைமுறைக்கு செய்யக்கூடிய பெரும் செயல் என்று குறிப்பிட்டார். மாணவர்களுக்கு படிக்கின்ற பழக்கத்தை உருவாக்க வேண்டும், படிப்பது என்பது ஒரு கலை என்று தெரிவித்தார்.
நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா இருந்தது. ஜாதி ஒழிப்பு, சகோதரத்துவம், சமத்துவம், இடஒதுக்கீட்டை வெளிப்படையாக ஆதரிக்காத கட்சி ஒன்று இந்தியாவில் உண்டு என்றால் அது பிஜேபி தான் என்று குற்றம் சாட்டினார். மற்ற கட்சிகள் போலியாக பேசுகிறார்கள், நடைமுறையில் இருக்கிறதோ இல்லையோ ஆனால் பேசுகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா என்றைக்காவது ஜாதி ஒழிக என்று சொன்னது உண்டா? பெண்களுக்கான சமத்துவத்தை, பெண்களுக்கான உரிமைகளை முன்னிறுத்தி உயர்த்தி பேசியது உண்டா? ஜாதி வழக்கத்தை எதிர்த்து ஆர் எஸ் எஸ் இயக்கம் என்றைக்காவது போராடியது உண்டா என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். தமிழகத்தில் நடைபெற்ற வேங்கை வயல், கள்ளக்குறிச்சி மேல்பாதி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்காக இருந்தாலும் திமுக அரசின் தமிழக காவல்துறையை கண்டித்து பல போராட்டங்களை நடத்தி உள்ளதாக தெரிவித்த திருமாவளவன், அப்பொழுது எல்லாம் அதிமுக போராட்டங்களை நடத்த வேண்டியதுதானே என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். திமுகவோடு தொடர்ந்து நாம் பயணிக்கின்றோம் என்பதையே பலர் கேலி பேசுகிறார்கள். தான் கூட்டணிக்காக எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருக்கவில்லை. பாஜக அதிமுகவோடும் தேவைப்பட்டால் மற்ற கட்சிகளோடு கூட்டணிக்காக ஒரே நேரத்தில் இரண்டு அணியிலும் பேசிக்கொண்டே இருக்கிற ராஜதந்திரம் தமக்கு தெரியாது. பாஜகவும் பாமகவும் இருக்கும் அணியில் ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெறாது என்று திட்டவட்டமாக குறிப்பிட்டார். புதியதாக கட்சி தொடங்கி இருக்கின்ற நடிகர் விஜய் கூட புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்த போது அது ஒரு தவறான யூகத்தை கொடுத்துவிடக் கூடாது, நாம் இருக்கின்ற அணியில் தொடர வேண்டும், அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது, அதன் மூலம் நாம் இருக்கின்ற அணி பலவீனப்பட்டால் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அரசியல் சூழல் மாறிவிடும் என்பதையெல்லாம் யூகித்து அந்த விழாவையே புறக்கணித்தேன். எனக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்த அதிமுக கதவை மூடியது போன்று விஜய் திறந்து வைத்திருந்த கதவையும் மூடினேன் என்று குறிப்பிட்ட திருமாவளவன், ஆட்சியில் பங்கு, துணை முதல்வர் பதவி என்று ஆசை வார்த்தைகளால் தன்னை வீழ்த்திவிட முடியாது என்று தெரிவித்த திருமாவளவன், அரசியலின் தான் எடுக்கின்ற முடிவு ஒவ்வொன்றும் அம்பேத்கரின் கருத்துக்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் முடிவெடுப்பதாகவும் தெரிவித்தார்.
நாங்க நினைச்சிருந்தா இல்ல எங்களுக்கு விஜயோட போறது கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் திருமாவளவன். பாஜக தலைமையிலான அணி, அதையும் மூடினேன். அப்போதே நான் சொன்னேன், அண்ணா திமுக நமக்கு பல தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது. கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் அது உடன்பட தயாராக இருக்கிறது. போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம், கூடுதலாக மூன்று நான்கு அமைச்சர் பதவிகளையும் பெறலாம். இப்படியெல்லாம் ஆசை காட்டிய சிலர் உண்டு. நீங்கள் நினைக்கிற சராசரி அரசியல்வாதி அல்ல திருமாவளவன் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நான் உறுதிப்படுத்தியிருக்கிறேன். இந்த ஆசைகளால் திருமாவளவனை வீழ்த்திவிட முடியாது.
பெண்ணிற்கு ஆபாச படம் அனுப்பியவர் கைது, இணையவழி போலீசார் நடவடிக்கை. புதுச்சேரி மூலக்குளம் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு கடந்த சில நாட்களாக அறிமுகம் இல்லாத எண்ணிலிருந்து ஆபாச குறுஞ்செய்தி வந்ததையடுத்து அப்பெண் இணையவழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகார் தொடர்பாக இணையவழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நார சைத்தன்யா மற்றும் இணையவழி காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோரின் உத்தரவின் பேரில் இணையவழி குற்றப்பிரிவு ஆய்வாளர் தியாகராஜன் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டார். அதில் அந்த பெண்ணிற்கு ஆபாசமாக குறுஞ்செய்தி, பான் வெப்சைட்டில் செக்ஸ் சாட் மற்றும் செக்ஸ் டாய்ஸ் அனுப்பிய இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டின் இயக்கங்களை தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு அவர் எங்கே இருக்கிறார் என்பது தெரியவரவே இணையவழி குற்றப்பிரிவு ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையிலான தலைமை காவலர் அருண்குமார், காவலர் அருள்மொழி, காவலர் அருள்மணி மற்றும் காவலர் வெங்கடேச பெருமாள் அடங்கிய தனிப்படை குழு அமைத்து பல்வேறு இணையவழி யுக்திகளை கையாண்டதில் நபரை பற்றிய விவரம் தெரிய வந்தது. அந்த வாலிபர் சென்னை மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பாஸ்கரன் என தெரிய வந்தது. அவரை கைது செய்து அவரிடமிருந்த செல்போனை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவரது இன்ஸ்டாகிராமில் ஏழு ஃபேக் அக்கவுண்டுகள் இருப்பது தெரியவந்தது. மேலும் அதன் மூலம் அந்த பெண்ணிற்கு ஆபாசமாக குறுஞ்செய்தி மற்றும் செக்ஸ் டாய்ஸ் அனுப்பியது பாஸ்கரன் தான் என்பது உறுதியானது. எனவே இவ்வழக்கு சம்பந்தமாக பாஸ்கரை போலீசார் கைது செய்து புதுவை தலைமையியல் குற்ற நீதிபதி சிவகுமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நாளை முதல் கோடை விடுமுறை விடப்படுவதாக கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அறிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமுல்படுத்தப்பட்ட பிறகு மார்ச் மாத இறுதியில் ஆண்டு தேர்வுகள் முடிந்து அடுத்த கல்வியாண்டு ஏப்ரல் மாதத்தில் துவங்கி நடைபெற்றது. மேலும் அவர்களுக்கான கோடை விடுமுறை மே ஒன்றாம் தேதி முதல் விடப்படும் எனவும் கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் நாளை முதல் ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை கோடை விடுமுறை விடப்படுவதாகவும் மீண்டும் ஜூன் இரண்டாம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். தியாகி அன்சாரி துரைசாமி நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி மகாத்மா காந்தி வீதி சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
கல்லூரி முடிந்ததும் மக்கள் தேவைகளுக்கு சட்டப்பேரவைக்கு சென்று உதவுவதை வழக்கமாக வைத்திருந்தேன். அப்பொழுது தொடங்கிய அரசியல் பணி தற்பொழுதும் தொடர்கிறது என நீதிபதிக்கான பாராட்டு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டக்கல்லூரியில் பயின்று தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக உள்ள ஒன்பது பேருக்கான பாராட்டு விழா புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தலைமை வகித்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசும்பொழுது, புதுச்சேரியில் பள்ளி கட்டிடத்தில் முதல் முறையாக சட்டக்கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. நானும் சட்டக்கல்லூரி மாணவர் என்பதால் சிறிய அறையில் ஜன்னலோரம் அமர்ந்து சாலையில் போவோரை பார்ப்பது புதிய அனுபவமாக இருந்தது. சட்டக்கல்லூரியில் படிக்கும்போதே எனது ஊரை சேர்ந்தவர்கள் அரசியல் ரீதியான உதவிக்கு தேடி வருவர். கல்லூரி முடிந்ததும் அவர்களுக்கான தேவைகளுக்கு சட்டப்பேரவை சென்று உதவுவதை வழக்கமாக வைத்திருந்தேன். அப்பொழுது தொடங்கிய அரசியல் பணி தற்பொழுதும் தொடர்கிறது. அதனால் நீதிமன்ற பணிகளில் ஈடுபடவில்லை என்று தெரிவித்த அவர், உள்கட்டமைப்பு எப்படி இருந்தாலும் கற்பிக்கும் முறை சிறந்ததாக இருத்தல் வேண்டும், சிறந்தவர்களை உருவாக்க முடியும் என்பது புதுச்சேரி சட்டக்கல்லூரிக்கு முன்னுதாரணமாக உள்ளது. இக்கல்லூரியில் படித்தவரே தற்பொழுது இந்திய அட்டர்னி ஜெனரலாக உள்ளார். அதன்படியே புதுச்சேரி சட்டக்கல்லூரியில் பயின்றவர்கள் தற்பொழுது நீதிபதிகளாக உள்ளனர். அரசியலில் ஈடுபட்டு நான் முதல்வர் பொறுப்பேற்றதும் காலாப்பட்டில் அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளுடன் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி வளாகம் அமைக்கப்பட்டது என்றார். தொடர்ந்து தற்பொழுது சட்ட பல்கலைக்கழகம் அமைக்க கோரிக்கை எழுந்துள்ளது. ஆகவே தேசிய சட்டப்பள்ளி அமைக்கும் வகையில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான நீதிமன்றம் அரசிடம் கோரப்பட்டுள்ளது. மத்திய அரசு உதவியுடன் புதுச்சேரியில் தேசிய சட்டப்பள்ளி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சட்டக்கல்லூரியில் பேராசிரியர்கள் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். விசாரணை நீதி மக்களுக்கு கிடைக்கும் வகையில் அரசு செயல்படுத்துகிறது என்றார். ராகு கேது பெயர்ச்சியை முன்னிட்டு புதுச்சேரி அருகே உள்ள மொரட்டாண்டி சனீஸ்வர பகவான் கோவிலில் ராகு கேது பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. நிழல் கிரகங்களான ராகு கேது நேரெதிர் ராசியில் இருக்கும் கிரகங்கள் ஒரே நாளில் பெயர்ச்சி ஆவர். அதன்படி நேற்று ராகு மீனத்தில் இருந்தும் கும்பத்திற்கும், கேது கன்னியில் இருந்து சிம்மத்திற்கும் இடப்பெயர்ச்சி நடைபெற்றது. இதனையொட்டி புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான மொரட்டாண்டி அருகே உள்ள சனீஸ்வர பகவான் கோவிலில் அமைந்துள்ள ராகு பகவான் மற்றும் கேது பகவானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ராகு கேதுவிற்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நீரஸ்வாசனாய நமः. ஓம் ரம் ராகவே நமः. ஓம் ரம் ராகுமூர்த்தயே நமः. ஓம் ரம் ராகவே நமः. ஓம் ரம் ராகவே நமः.
நாராயணாய நமः. ஓம் சுரா.
புதுவை தமிழ்ச்சங்கத்தில் பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி வெங்கடா நகரில் அமைந்துள்ள புதுவை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் கலைமாமணி முனைவர் வி முத்து தலைமை தாங்கினார். செயலாளர் சீனு மோகன்தாஸ் அனைவரையும் வரவேற்றார். பொருளாளர் அருள் செல்வம், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, துணை செயலாளர் தினகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் துணைத் தலைவர் ஆதி கேசவனார் தலைமையில் பாரதிதாசன் போற்றும் பெண்ணியம் என்ற தலைப்பில் பாவலர்கள் செங்கமல தாயார், விஜயராணி, லக்ஷ்மி தத்தை, பூங்குழலி பெருமாள், விசாலாட்சி, முனைவர் கிருஷ்ணம்மாள், முனைவர் திலகவதி ஆகியோர் கலந்து கொண்டு கவிதை வாசித்தனர். விழாவில் மாமல்லன் ஐஏஎஸ் அகாடமி புதுக்கோட்டையைச் சேர்ந்த முனைவர் செந்தில் முருகன் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பாவேந்தர் பாரதிதாசனின் பேரன் முனைவர் கோ பாரதி மகிழ்வுரை ஆற்றினார். தொடர்ந்து பிரெஞ்சு துறை தலைவர் வெங்கட சுப்பராய நாயக்கர், தமிழ்துறை பேராசிரியர் இளங்கோவன், வீர தமிழச்சி வேலுநாச்சியார் நிறுவன தலைவர் கலைவரதன் ஆகியோர் பாராட்டப்பட்டனர். தொடர்ந்து சிறப்பு எழுத்தாளர் விருத்தாளராக அழகர் தமிழ் விருது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த குணசேகரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. முடிவில் ஆட்சிக்குழு உறுப்பினர் உசேன் நன்றி கூறினார். விழாவில் கலைமாமணி ராசா, ஒரிஜினல் சுரேஷ்குமார், பாவலர் சிவேந்திரன், பாவலர் ஆனந்தராசன் உட்பட ஏராளமான தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தமிழக முதலமைச்சர் பிறந்தநாளை ஒட்டி இருநூற்றி ஐம்பது மகளிர் குழுக்களுக்கு திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திமுக தலைவர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டையில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நல உதவிகள் வழங்கும் விழா ஞாயிற்றுக்கிழமையான இன்று நடைபெற்றது. கட்சியின் அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழாவினை துவக்கி வைத்தார். முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஐயாயிரம் மகளிருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் சம்பத், முன்னாள் அமைச்சர் சிவகுமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் சி பி திருநாவுக்கரசு, திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால், திமுக இளைஞரணி மாநில துணை அமைப்பாளர் டாக்டர் சதீஷ், தொகுதி நிர்வாகிகள், கழக பொறுப்பாளர்கள், மகளிர் குழு உறுப்பினர்கள் மற்றும் தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த நூற்றி அறுபத்தி இரண்டு மீனவ பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை மற்றும் ஏழு பயனாளிகளுக்கு அறுபது சதவீத மானியத்தில் இன்ஜின் வழங்கும் நிகழ்ச்சி காமராஜர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி எம்எல்ஏ கலந்து கொண்டு முதியோர் உதவித்தொகை மற்றும் மானிய விலையில் இன்ஜின் பெறுவதற்கான ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் துணை சபாநாயகர் பக்தவச்சலம், மீனவர் நலத்துறை ஆய்வாளர் சைமன், தேவசேனாதிபதி அருண்குமார், உதவியாளர் சேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பாரத பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி காரைக்காலில் நேரலை. மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்பு. பிரதமர் நரேந்திர மோடி ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று அகில இந்திய வானொலி மூலம் மனதின் குரல் நிகழ்ச்சியில் மக்களோடு கலந்துரையாடி வருகிறார். அந்த வகையில் இன்றைய கலந்துரையாடல் துர்தர்ஷன் தொலைக்காட்சி மூலம் காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினத்தில் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர்கள் G N S Rajasekaran, V M C Ganapathi, மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை நேரலையில் கண்டு ரசித்தனர். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பகல்காமில் நடந்த பயங்கரவாத சம்பவம் நாட்டில் ஒவ்வொரு குடிமகனையும் காயப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டியவர்கள் மற்றும் குற்றவாளிகள் கடுமையான பதிலடி எதிர்கொள்வார்கள் என்று பேசினார். புதுச்சேரி நகராட்சி ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சுகாதார ஊழியர்களின் ஆலோசனைக் கூட்டம் அரசு ஊழியர்கள் சம்மேளனம் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகராட்சி ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்க ஆலோசகர் ஆனந்த கணபதி, தலைவர் கலியபெருமாள், செயலாளர் வேளாங்கண்ணி தாசன் தலைமையில் நடைபெற்றது. சம்மேளன கௌரவ தலைவர் பிரேமதாசன் முன்னிலை வகித்தார் மற்றும் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் சரவணன், ஆனந்து, சிவசங்கரன், கோவிந்தராசு, ரிஷார், டேவிட், செல்வகுமார், இமானுவேல், புதிய நிர்வாகிகள் ஐயப்பன், சூசைநாதன், சுப்பிரமணி, செல்வம், டேவிட், ரெமோ சேகர், சதீஷ் மற்றும் சுகாதார ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அரசே நேரடியாக பென்ஷன் வழங்க வேண்டும், ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையை அமல்படுத்த வேண்டும், நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் போன்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அரசு கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் போராட்டம் நடத்துவது என்று தீர்மானம் எடுக்கப்பட்டது.
திருநள்ளாற்றில் பாஜக சார்பில் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா கருத்தரங்கம் நடைபெற்றது. சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பாஜக சார்பில் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்தநாள் ஒரு வார விழாவாக கொண்டாடப்பட்டது. இதன் நிறைவு நாளான இன்று காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கருத்தரங்கம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பாஜக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், முன்னாள் துப்புரவு பணியாளர் ஆணைய தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு அம்பேத்கர் குறித்து சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் சாதனை பெற்ற பட்டியலின மக்களை கௌரவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் துப்புரவு பணியாளர்களுக்கும் கௌரவிக்கப்பட்டனர். இதில் பாஜக துணைத் தலைவர் வி எம் சி கணபதி, பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ், பட்டியலணி தலைவர்கள் கஜேந்திரன், கார்த்திக், மணியம்மை உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். காரைக்கால் நகராட்சி ஊழியர்கள் புதிய சங்கத்தை நிறுவினர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு என புதிய சங்கம் ஒன்று இன்று நிறுவப்பட்டது. காரைக்கால் நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டமைப்பு என்ற பெயரில் புதுச்சேரியில் மாநில அரசு ஊழியர்கள் மத்திய கூட்டமைப்புடன் இணைக்கப்பட்டது. சங்கத்தின் தலைவர் சுரேஷ், செயலாளர் முருகானந்தம் ஆகியோர் ஏற்பாட்டில் புதிய சங்கத்திற்கான பெயர் பலகை திறக்கப்பட்டு சங்கத்தின் கொடியேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் காரைக்கால் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் சரமாரி வெட்டி படுகொலை, நள்ளிரவில் நடந்த பயங்கரம். புதுச்சேரியில் பள்ளிகளுக்கு நாளை முதல் கோடை விடுமுறை, வெயிலின் தாக்கம் காரணமாக அமைச்சர் அறிவிப்பு. இளம் பெண்ணுடன் சமூக வலைதளம் மூலம் ஆபாச படம், சென்னை வாலிபர் கைது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.